அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய, நினைத்ததெல்லாம் நடத்தி தரக்கூடிய அல்லாஹ்வினுடைய ஒரு சிறந்த இஸ்மை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ஃபஜ்ருக்கு 100 முறை ஓதிட்டீங்க அப்படின்னா அன்றைக்கு நாள் முழுவதும் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நீங்கள் தொடர காரியமெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். உங்களோட செல்வம் எல்லாமே உங்களுக்கு பரக்கத்தாக இருக்கும். நீங்கள் தொடுற காரியம் எல்லாமே உங்களுக்கு பொன்னாக மாறும். எனவே இன்ஷா அல்லாஹ் நமக்கு அதிக அளவில் சிறப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த திருநாமத்தை நீங்கள் அன்றாடம் ஓத தொடங்குங்க. இன்னும் கடன் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். அல்லாஹ் தாலா செல்வத்தை நீங்கள் அறியாத புறத்திலிருந்து உங்களுக்கு ஏற்படுத்துவான். உங்களுடைய கடன் பிரச்சனைகளை லேசாக்குவான். இன்னும் நீங்கள் அன்றைக்கு நினைக்கக்கூடிய காரியத்தை எல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் நடத்தி தருவான். உங்களோட எந்த தேவையுமே அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். அப்படிப்பட்ட அந்த சிறந்த திக்ர் என்ன அப்படின்னா, யா மாலிகுல் முல்கி துல் ஜலாலி வல்லிக்ராம். அல்லாஹினுடைய இரண்டு சிறந்த திருநாமங்கள். யா மாலிகுல் முல்க் அப்படின்னா அரசர்களுக்கெல்லாம் அரசனே, துல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படின்னா மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே. இந்த இரண்டுமே அதிக சிறப்புகள் கொண்டது. இந்த துல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படிங்கிறது இஸ்மே ஆசம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நபி அவங்க ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, ஒரு சஹாபி அவங்க இந்த திக்கரை ஓதுறாங்க. அந்த பக்கமாக நபி அவங்க போகிறாங்க. அப்போ சொல்கிறாங்களாம், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் வேணுங்கிறத கேளுங்க, ஏன்னா அல்லாஹ் நீங்கள் கேட்குறத எதிர்நோக்கிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட இஸ்மை நீங்கள் சொல்லி அழைச்சிருக்கீங்க, நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு அல்லாஹினுடைய பெயராக இருக்குது. இன்னும் இந்த மாலிகுல் முல்க் அப்படிங்கிறத நம்ம ஃபஜ்ருக்கு ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு அன்றைக்கு நாள் முழுவதும் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறுமாம். அரசர்களுக்கெல்லாம் அரசனேன்னு அழைக்கும் போது அன்றைய தினத்தில் அல்லாஹ் நமக்கு அறியாத புறத்தில் செல்வத்தை கொடுப்பான். நீங்கள் நினச்சி பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரும். எனவே கடன் பிரச்சனை தீரணும், இன்னும் செல்வம் மிகைக்கணும் அப்படின்னா யா மாலிகுல் முல்க் அப்படிங்கிற அல்லாஹினுடைய பெயரை மட்டும் நீங்கள் வளமையாக நீங்கள் திக்ரு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதுமானது. இன்னும் இந்த திக்ருக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இன்னும் லட்சக்கணக்கில் நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹால நம்மளை பெரும் செல்வந்த நாக்காமல் நம்மளை மௌத்தாக்க மாட்டானாம். அப்படியெல்லாம் நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்திலிருந்து இந்த சிறந்த இரண்டு பெயர்களை கொண்ட இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருக்கு 100 முறை ஓதி பாருங்கள். நினச்சதெல்லாம் நடக்கும். கட்டாயமாக நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்றைக்குமே விட மாட்டீங்க. அந்தளவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு இஸ்மாக இருக்குது. எனவே இந்த சிறந்த அல்லாஹ்வினுடைய பெயரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.